अपनी पाव में नना उठा रहे हैं नना उठा रहे हैं बाल इंजेक्शन लाओ अपने अपागे बाल एक ये पाओ बढ़े आप बोल गए बोल अपनी ये पूरी उल्लान्दी ने तो बोलो तो बंद तोड़े तोड़े निजी जगह सुपोट இடமா நான் சொல்லுவோம் நோன்புடைய நிகழ்வு ஆரம்பிக்க இருப்பதால் அனைவரும் அமைதிக்கா தருமாறு இல்ல செய்யலாமா அன்போடு வேண்டிக்கொள்கின்றேன் இப்பொழுது திருமறை குரான் போதப்பட்டு இந்த நிகழ்வு தொடங்கப்படுகிறது உட்கார் أعوذ بالله من الشيطان الرجيم. أنا. بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ عَلَىٰ مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ وَإِذَا اجيب دعوه الداع اذا دعاني فليستجيبوا لي تختانون أنفسكم فتاب عليكم وعفا فالآن بَشِّرُونَ وابتغوا ما كتب الله لكم وكلوا ثُمَّ أَطِمُّ الصِّيَامَ إِلَى اللَّيْلِ وَلَا تُبَاشِرُوهُنَّ وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ تِلْكَ حُدُودُ اللَّهِ فَلَا تَقْرَبُوهَا كَذَلِكَ يُبَيِّنُ அலமது இல்ல நோன்பு திறக்கக்கூடிய இந்த நேரம் அல்லாஹுவிடத்திலே உவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இன்னும் மிகச்சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கிறது இந்த பத்து நிமிடத்தில் நாம் அல்லாஹிடத்திலே கையேந்தி துவா கேட்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும் இப்பொழுது துவா கேட்கப்படும் ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நோன்பினுடைய ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பிற்கான வேண்டி உள்ள துவா ஓதப்படும் அதற்கு பிறகு تلاقي <تضحكي> برغي <تضحكي> نعم نترك النوم إن شاء الله الحمد لله رب العالمين اللهم صل علي محمد وعلي <تضحكي> آل محمد وبارك وسلم عليه اللهم أغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين لا إله إلا الله العلي الكريم <تضحكي> سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين آمين نسألك موجبات رحمتك وَأَزَائِمَ مغفرتك آمين والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا أديتا ولا مريضا إلا شفيتا ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا رحم الراحمين يا أكرم الأكرمين آمين. يا دافع الْبَلَا البلاء يا ذا الجلال والإكرام بيرن بمبرم كرنا يا எங்களுடைய பாவங்களை மன்னி தருள் புரிவாயாக புனிதமான வேளையிலே நீ துவாக்களை அங்கீகரிக்கின்றாய் ரஹமானே எங்களுடைய சிறிய பாவங்கள் பெரிய பாவங்கள் மறைமுகமாக செய்த பாவங்கள் பகிரங்கமாக செய்த பாவங்கள் கூட்டாக செய்த பாவங்கள் தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக இந்த பேரண்டத்தை காப்பவனே அல்லாஹ் உன்னிடத்திலேயே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக காலம் முழுவதும் பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து உன்னை தொழுது வணங்கிய வணக்கங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய அருளால் நீ நிரப்பி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே யா அல்லா எதற்காக வேண்டி இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வு நடைபெறுகின்றதோ அத்தனை நோக்கங்களையும் நீ நிறைவேற்றி அருள் புரிவாயாக ரப்பே ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர் உற்றார் சுற்றத்தார் செய்த அனைத்து பாவங்களையும் நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ் எங்களுடைய நோன்பிற்காக வேண்டி நாங்கள் என்னென்ன அமல்களை செய்திருக்கின்றோமோ அனைத்தையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக இதற்காக வேண்டி பாடுபட்டவர்களுடைய கூலியை நீ ஒப்புக்கொள்வாயாக யா அல்லா யா அல்லா இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹமானே ரப்பே நாயனே அந்த நாட்டங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லா இந்த நோன்பை உன் அளவிலே நீ அங்கீகரித்த அருள் புரிவாயாக எல்லா விதமான நலவுகளையும் எல்லா பரக்கத்துகளையும் எல்லா விதமான உன்னுடைய ரஹமத்தையும் அருளையும் எங்கள் மீது நீ இறக்கிய அருள் புரிவாயாக யா அல்லா மன்னரையினுடைய கஷ்டங்களிலிருந்து எமக்கு நிம்மதி தருவாயாக யா அல்லா எல்லோரும் ஒரு நாள் இந்த உலகிலிருந்து நாங்கள் செல்ல வேண்டியது நாளை உன்னளவிலே நாங்கள் வந்து சேர வேண்டும் ரஹ்மானே அந்த நேரத்திலே எங்களுடைய குற்றங்களை எல்லாம் மறைத்து விடுவாயாக எங்களுடைய குற்றங்களை மன்னித்து விடுவாயாக எல்லோருக்கும் சொர்க்கத்தை வழங்கிய அருள் புரிவாயாக இம்மையிலும் மறுமையிலும் تلوانا رحمتانا سرندنا الوالكيين يلوركم تندر الو ربنا آتنا في الدنيا حسنا وفي الآخرة حسنة وقنا أذاب النار صلى الله على خير خلقه محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين மைக் ஆன் பண்ணுங்க செக் எல்லாரும் அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு வெறும் இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு அப்படியே உட்காருங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் நம்ம மேல கண்ணிய போட்டு அதனால நம்ம கண்ணியத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கு தயவு செஞ்சு உட்காருங்க நோம்பு துறக்கிற நீயத்தை அசரத் சொல்லுவாங்க பாய் இங்க கொஞ்சம் கவனிங்க நோம்பு துறக்கிற நீயத்தை பாய் அசரத் சொல்லுவாங்க அதை திருப்பி சொல்லுங்க அதோட அதாபுகளை கேட்டுக்குங்க சரியான முறையில் கண்ணியாமலான நோம்ப தொடங்கும் போது அதில் ஆரம்பிக்கலாம் அலமது நோன்பினுடைய திறப்பு நிகழ்விற்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்களும் நம்மோடு நோன்பு வைத்திருக்கின்றார்கள் இந்த நோன்பை அவர்கள் நம்மோடு சேர்ந்து நோன்பு திறக்கின்றார்கள் கொஞ்சம் அமைதி உட்காருங்க நீங்க எவ்வளவு அமைதி காப்பீர்களோ அந்த அளவிற்கு அவர்களுடைய கையாலேயே நீங்கள் பரிசுகளை பெற்றுக் கொண்டு செல்லலாம் அதனால நீங்க அமைதியாகவே அமர்ந்திருங்கள் அமைதியாக அமர்ந்திருங்கள்

Sulla kudiya dua wa chulunga Allahu Allahu La ilaha La ilaha Illa Allahu Illa Allahu Hayyul Qayyum Al Qayyimu Al Qayyimu Ala kulli nafsin Ala kulli al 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 nafsin Bima kasabat Bima kasabat لا اله الله لا اله الا الله إلا الله محمد محمد رسول الله رسول الله اللهم اللهم صلي على صلي على محمد محمد وعلى وعلى ال علي محمد محمد وبارك وبارك وسلم وسلم عليه عليه

எங்களுடைய நோன்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக நரம்புகள் நனைந்து விட்டன தாகம் தீர்ந்து விட்டது அல்லாஹ் நாடினால் நம்முடைய நன்மையும் அவனிடத்தில் கிடைக்கும் بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم نون بدراك الله E இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க சாப்பிட்டு முடித்த அந்த துகள்களை கீழே போட்டு விட வேண்டாம் இருக்கக்கூடிய அந்த விரிப்பிலேயே வச்சிருங்க நீங்க சாப்பிட்டு முடிச்ச உடனேயே அந்த இடம் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படும் தொழுகைக்காக வேண்டி அடுத்து சஃப்பில் நிற்க வேண்டும் அதற்கு பிறகு தொழுகை நடைபெறும் அதனால இதற்காக வேண்டி கொஞ்சம் நேரம் விடப்படும் நீங்கள் நிம்மதியாக கஞ்சி குடித்து முடித்து அதற்கு பிறகு எழுந்து அதை சுத்தம் செய்பவர்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் இன்ஷால்லா அங்கங்கே மார்க் பண்ணியிருக்கும் நடுவில் ஒயிட் கலர் டேப்பு அதுதான் சஃபோடிய டைப் அதனால் உங்கள் இடத்துல அந்த மார்க்கை பார்த்து உங்கள் சஃப் அமைச்சிக்கிங்க தயவு செஞ்சு யாரும் எந்திரிக்க வேண்டாம் அவங்கவுங்க அவங்க இடத்துல அப்படியே உட்காருங்க நிதானமாக கஞ்சி குடிங்க நம்மளுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் நேரம் இருக்குது அதனால் அவசரப்பட வேண்டாம் காலையிலேருந்து ரொம்ப பசியாக இருந்திருப்போம் அல்லா இந்த ரிஸ்க்கை எனக்கு தரணும்னு சொல்லி தான் நம்மளை உள்ளே சேர்த்துட்டான் எவ்வளோ பேர் வெளியே போயிட்டாங்க நம்ம உள்ளே இருக்கோம் என்னுடைய ரிஸுக்கு இங்கே இருக்குது நான் உள்ளே வந்திருக்கேன் அதனால் அவசரப்பட வேண்டாம் யாரும் எந்திரிக்க வேண்டாம் அப்படியே உட்காருங்க தலைவர்கள் முதல் கொண்டு நிம்மதியாக கஞ்சி குடிப்போம் இன்ஷா அல்லாஹ் யாரும் எந்திரிக்க வேண்டாம் Yaar, minister ki window. Please, please, get up. Allahu akbar, Allahu akbar. <coughs> Allah hu akbar. Allah hu akbar. Allah. சொது அல்ல இல்லல்லா இல்ல எல்லாரும் சொஹது அல்ல இலாஹா இல்ல ப்ளீஸ் எல்லா பாங்குக்கு பதில் சொல்லுங்க பாங்குக்கு பதில் சொல்லுங்க شهد أن محمد رسول الله <applause> شهد أن محمد رسول الله <applause> حيا على السلام لفضيله <applause> على محمد ஹலோ <imitation> <imitation>